Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். பெங்களூரில் இயங்கி வரும் நிறுவனம் ஒன்றுக்கு ரியல் எஸ்டேட் சேனல் சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ் ஜாபுக்கு வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. ரியல் எஸ்டேட் துறையில் குறைந்தது 2 ஆண்டுகள் அனுபவம் உங்களுக்கு இருக்கணும். மேலும் இந்த ஜாபுக்கான ரியல் எஸ்டேட் தரகு நிறுவனங்களின் நெட்வொர்க்கை உருவாக்குதல் மற்றும் நிர்வகித்தல். ரியல் எஸ்டேட் துறையில வலுவான நெட்வொர்க் இருப்பது அவசியம். சொத்து பற்றிய விளக்கங்கள் மற்றும் பார்ட்னர் மீட்டிங் நடத்துதல் அண்ட் வாடிக்கையாளர்களை தளத்திற்கு அழைத்து சென்று நேரடி விசிட்களை மேற்கொள்ளுதல். ஒவ்வொரு மாதமும் நிர்ணயிக்கப்பட்ட விற்பனை இலக்குகளை அடைதல். பார்ட்னர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்து அவர்களுடன் சிறந்த உறவை பேணுதல். இந்த முக்கிய அம்சங்கள் இந்த ஜொபுக்கு உங்ககிட்ட இருக்கணும். இந்த ஜொபுக்கான தகுதி உங்ககிட்ட இருந்தா உடனே உங்களோட சுய விவரத்தை வாட்ஸ்அப் எண்ணுக்கு சென்ட் பண்ணுங்க. மேலும் இந்த ஜொப்பை பற்றி தகவல்களை பெறணும்னா போஸ்டரில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.